இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணமானவர்கள் மற்றும் திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் கேட்க வேண்டிய அற்புதமான கதை. சரி, கதைக்குள்ள போலாமா? முப்பது வயதாகியும் திருமணத்திற்கு வரன் கிடைக்காத என் நண்பன் ரமேஷிற்கு திருமணம் நிச்சயித்திருந்தார்கள். திருமணத்திற்கு சென்றபோது இவன் முகம் சற்று வாட்டமாக தெரிந்தது. திருமணம் முடிந்து இரண்டு மாதங்கள் கழித்து அவனை சென்னையில் பார்க்கும் பொழுது புலம்பி தள்ளிவிட்டான். அவன் மனைவி அவனை விட ஒரு வருடம் பெரிய பெண்ணாம். ரமேஷ் கோதுமை நிறம், அவன் மனைவி மாநிறத்திற்கும் சற்று கம்மி. ச்சே, எல்லாம் இந்த ஜாதகம் ஜோசியம் இதனால வந்தது. எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்றதுனால வேற எந்த பொண்ணும் கிடைக்கல என்று புலம்பினான் என் நண்பன் ரமேஷ். சரி விட்றா, ரிலாக்ஸா மேரேஜ் லைஃபை ஓட்ட பாருடா என்றேன். என்னால் வேறு என்ன சொல்ல முடியும்? மூன்று மாதங்களுக்கு பிறகு அவனை சந்திக்க அவனது அப்பார்ட்மெண்ட்டுக்கு சென்றிருந்தேன். கணவன் மனைவி இருவருக்குள் செல்ல சீண்டல்கள் போன்ற அந்யோன்யம் தெரிந்தது. என் மனைவியும் அவனுடைய மனைவியும் சேர்ந்து சமையல் வேலை செய்து கொண்டிருந்தனர். என் மகன் டிவி பார்த்து கொண்டிருந்தான். நானும் அவனும் சில பொருட்களை வாங்க அங்கிருந்த கடைக்கு சென்றோம். என்னடா மச்சான், அன்னைக்கு பிடிக்கலன்னு சொன்ன, இப்ப பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே என்று கேட்டேன். நிஜம்தாண்டா, திருமணத்திற்கு பின் மூன்று மாதங்கள் ஆன பிறகும் கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லை. இருவருக்குள்ளும் ஆமாம் இல்லை என்ற ஒரு வார்த்தை பதிலுடனேயே வாழ்க்கை சென்று கொண்டிருந்திருக்கிறது. இவர்கள் போர்ஷனுக்கு எதிர் வீட்டில் இருக்கும் ஒரு வயதான பாட்டி இதை கவனித்திருக்கிறார். ஒரு நாள் இவன் மனைவியிடம் விசாரிக்க அவனுடைய மனைவியும் அவர் விலகி போனா நான் என்ன செய்யறது என்று அழுது கொண்டே கூறியிருக்கிறார். அந்த பாட்டிக்கு இவனை இவனுக்கு திருமணம் ஆவதற்கு முன்பிருந்தே தெரியும் என்பதால் இவனை அழைத்து, ஏண்டா பொண்டாட்டிய வெளியில கூட்டிட்டு போறது தானே என்று கூறியிருக்கிறார். இவன் அதற்கு, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாயாஜால் அழைச்சிட்டு போறேன் என்று கூறியிருக்கிறான். அந்த பாட்டி அதற்கு இவனை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தொடர்ந்து சில நாட்கள் செல்லும்படி கூறினார். அவருக்கு தெரிந்த அர்ச்சகர் மூலமாக சில பூஜைகளையும் புக் செய்து கொடுத்திருக்கிறார். அதுவும் அவருடைய சொந்த செலவில். அந்த பாட்டி தான் இவர்கள் இருக்கும் போர்ஷனின் உரிமையாளர் என்பதால் இவனால் மறுக்க முடியவில்லை. சரிடா, அதுக்கும் உன் மனசு மாறினதுக்கும் என்னடா சம்பந்தம் என்று கேட்டேன். இல்லடா, தொடர்ந்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை அங்க போனோம். ஒரு பொண்ணு அவ்வளவு லட்சணமா இருந்தா, ஆனா கோயில் வாசல்ல முட்டி போட்டு கண்ணை மூடிக்கிட்டு மடிப்பிச்சை எடுத்துட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்துல அவளோட புருஷன் கை குழந்தையோட நிக்கிறான். பார்த்தாலே கொஞ்சம் வசதியானவங்க தான்னு தெரிஞ்சுது. அந்த பொண்ணு ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு இருந்த புடவை முந்தானையில சில்லறை காசுகளும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் நோட்டெல்லாம் இருந்தது. இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். அங்க நாங்க போகும்போது நிறைய கல்யாணம் நடந்துட்டு இருக்கும். ஒண்ணு மாப்பிள்ளை சுமாரா இருப்பான், பொண்ணு சூப்பரா இருக்கும். பொண்ணு சுமாரா இருந்தா மாப்பிள்ளை நல்லா இருப்பான். அதுவும் இல்லாம பொண்ணுங்களை புடவையில பார்க்கும்போது ஏதோ ஒரு நிறைவா இருக்குதுடா. என் மனைவி கூட இந்த நைட்டி குர்தா எல்லாத்தையும் விட புடவையில உறுத்தாத அழகோட இருக்காங்க. என்னமோ அப்படியே எல்லாம் மாறி போயிடுச்சு என்றான் என் நண்பன் ரமேஷ். கடையிலிருந்து அவனுடைய வீட்டிற்கு திரும்பி சென்றவுடன் நான் நேராக அந்த பாட்டியின் வீட்டிற்கு சென்றேன். எனக்கும் அந்த பாட்டியை ஓரளவிற்கு தெரியும். சிறிது நேரம் பேச்சிற்கு பின் நேரடியாக விஷயத்திற்கு வந்தேன். இப்படி பண்ணா மனசு மாறிடும்னு உங்களுக்கு எப்படி பாட்டி தெரியும் என்று கேட்டேன். அதற்கு அந்த பாட்டியின் கணவர் தன் நடுங்கும் குரலில் கண்ணை மூடி சாமி கும்பிடும் போது நம்ம மனைவி ரொம்ப லட்சணமா தெரிவாங்கப்பா என்றார் கிண்டலாக. சும்மா சொல்லாதீங்க என்று கிண்டல் அடித்தேன். அந்த பாட்டி உடனே, மாலுக்கு தியேட்டருக்குன்னு எல்லாம் போனா ஆம்பளை ஒன்று செலவை பத்தி கவலைப்படுவான், இல்லைன்னா அடுத்தவன் பொண்டாட்டியை பார்த்து வயித்தெரிச்சல் படுவான் என்றார். மேலும், அதே அடிக்கடி கோயில் போய் பாரேன், அங்க வர்ற பெரும்பாலான தம்பதிகள் அழகா இருந்தாலும் சரி, சொத்து சுகம் இருந்தாலும் சரி, இங்க பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இல்லைன்னு புரியும். அது மட்டும் இல்லாம வெயில் நேரத்துல பொண்ணுங்க புடவை கட்டிட்டு பளிச்சுன்னு கூட வரும்போது எல்லா ஆம்பளைகளுக்கும் அவங்க மனைவிய ரொம்ப பிடிக்கும் என்றார். அந்த குறும்புக்கார தாத்தா கிண்டலாக, ஈவினிங் கற்பூர வெளிச்சத்துல அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே திரும்பி அந்த மங்கலான கருவறை வெளிச்சத்துல உன் பக்கத்துல நிக்கிற மனைவியை பாரு, ரெண்டு முகமும் ஒரே மாதிரி தெரியும் என்றார். இப்பொழுது என் நண்பனுக்கு ஆறாவது படிக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். அந்த பாட்டியும் தாத்தாவும் ஒருவரை தொடர்ந்து இன்னொருவர் காலஞ்சென்று நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இப்பொழுது அவர்களை பற்றி நினைத்தாலும் என் நண்பன் கண் கலங்குவான். அந்த தாத்தா இவனிடம் அடிக்கடி கூறுவாராம், உனக்கான வீட்டு தெய்வம் உன் மனைவிதான். அவன் நியாயமான விஷயங்களுக்கு அழுதா உனக்கு வாழ்க்கையில நிம்மதியும் ஏற்றமும் இருக்காது என்பாராம். அந்த பாட்டி அவனுடைய மனைவியிடம், வீட்டு ஆம்பளைக்கு நம்மளை விட்டா வேற யாருமா இருக்கா? எல்லா பொண்டாட்டிகளுக்குமே அவங்க புருஷன்தான் முதல் குழந்தை என்று கூறுவாராம். யாரோட வாழ்க்கையில தாங்க குறையில்லாம இருக்கு? எல்லார் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறை கண்டிப்பா இருக்கதான் செய்யும். அந்த குறைகளை பெரிதுபடுத்தாம ஒற்றுமையா வாழ்ந்தா வாழ்க்கை என்னைக்குமே இனிக்கதான் செய்யும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.